Rashmika Mandanna இன்னைய தேதியில் தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாலேயே நம்பர் 1 ஹீரோயினாக, பிஸியான ஹீரோயினாக இருப்பவங்க தான் ராஷ்மிகா மந்தனா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் க்ரஷ் அப்படிங்கிற பேர் இருக்குது. அதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். தெலுங்கில் மட்டும் இல்லாமல், தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தியில் கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களாக இருக்காங்க. அதனால தான் காமனாக நேஷ்னல் க்ரஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லேடி super star பட்டம்லாம் இதுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பட்டம் தான் அந்த நேஷ்னல் க்ரஷ் அப்படிங்கிற பட்டம். ஆனால் அந்த பட்டத்துக்கு வேட்டு வர வைக்கிற மாதிரி தான் நம்ம ராஷ்மிகாவோட முந்தைய பாலிவுட் படங்கள்லாம் தோல்வி படங்களாக மாறிச்சு. இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். அப்போ தான் sandeep reddy vanga இயக்கத்தில் நம்ம ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக நடித்த animal படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஏகப்பட்ட சர்ச்சைகள், விமர்சனங்கள், பரபரப்புகள் எல்லாமே ஏற்பட்டாலும் கூட கமர்ஷியலாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ராஷ்மிகாவுக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக, ஒரு கௌரவ வெற்றியாக இந்த பாலிவுட்டில் வந்து வாங்கி கொடுத்துருக்கு. ஆனால் இந்த படத்தோட இயக்குனர் sandeep reddy vanga பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆக்சுவலி இந்த படத்தில் நான் வந்து ராஷ்மிகாவுக்கு முன்னாடி வேற ஒரு ஹீரோயினை தான் கமிட் பண்ணலான் இருந்தேன். அதாவது அந்த கீதாஞ்சலி கேரக்டருக்கு வந்து பரிணிதி சோப்ரா தான் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு வந்து லுக் டெஸ்ட்லாம் எடுத்தேன். ஆனால் என்ன விஷயம்னா, லுக் டெஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த கேரக்டருக்கு அவங்க வந்து சரி வர மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு பதிலாக நம்ம ராஷ்மிகா வந்து இந்த படத்தில் வந்து ஒப்பந்தம் செஞ்சேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து பரிணிதி சோப்ராவை லுக் டெஸ்ட் எடுத்துட்டு அந்த கேரக்டர் இங்கே செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்கினது எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அவங்க எந்த அளவுக்கு பேஷனாக இருந்தாங்க அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்தேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குறேன். அதாவது பரிணிதி சோப்ராவோட நடிப்பு அவங்களோட முந்தைய படங்கள்ல இருந்து எனக்கு எப்போவுமே பிடிக்கும். நான் வந்து அவங்களோட தீவிரமான ஃபேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக முந்தைய படமான கபீர் சிங்கில் கூட அவங்கள நடிக்க வைக்க நினச்சேன். ஆனால் அதுவும் நடக்கவே இல்லை. இப்போது animal படத்துலையும் அவங்க நடக்கலை. ஸோ இதுக்காக பரிணிதி சோப்ராட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன். இனி வரும் படங்களில் நிச்சயமாக பரிணிதி சோப்ரா ஹீரோயினாக இருப்பாங்க அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு நம்ம Arjun Reddy director, Animal director Sandeep Reddy Vanga.